என் பேர் எம் கோட்டீஸ்வரி. நான் வந்து வேலூர் மாவட்டம் கேவிகுப்பம் ஒன்றியம் கீழ்முட்டுக்கூர் கிராமத்தில் வசிக்கிறேன். எங்கள் அப்பா அம்மா பேர் எம் வேண்டா மணி. டென்த்து தான் முடித்தேன். அதுக்கப்புறம் எனக்கு படிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால மேற்கொண்டு படிப்பை தொடர முடியல. சரி அம்மா வீட்டில் இருக்கேன்னு சொல்லிட்டு அம்மா வந்து சரி டைலரிங்காச்சும் முடிகி அப்படின்னு சொல்லிட்டு இது சிஎம்சி கிளை மூலயமா ரூஷான்ற ஒரு கிளையில் வந்து நான் வந்து ஒன் இயர் டைலரிங் கோர்ஸ் முடித்து மூணு நாலு வருஷம் வெளியே ஒர்க் பண்ணேன். சம்பாத்தியம் பத்தலை அப்படின்றதுனால நாங்கள் வந்து அங்கேயே வீட்டிலே வந்து கூலி வேலைக்கு போகிறது இது மாதிரி. அப்புறம் வந்து வெளியே ஒரு கொஞ்ச நாள் கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். நட்சத்திர மகளிர் குழு அப்படின்ற ஒரு குழுவில் வந்து பத்து வருஷமாக நான் வந்து இருக்கேன். குழு மூலயமா வந்து எங்கள் ஏரியாவிலேருந்து வாழ்ந்து காட்டுவோம் அப்படின்ற திட்டத்துலேருந்து வந்து வந்து எங்கள் ஏரியாவிலேருந்து வந்து எங்ககிட்ட பேசினாங்க. நீங்கள் வந்து தொழில் கற்றுட்ருக்கு இல்லையா, நீ வந்து ஒரு இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேசினாங்க. அது மூலயமா வந்து எனக்கு சரி நான் வந்து கிளையை அணுகுனேன். அணுகும்போது எனக்கு வந்து அதை பற்றி எல்லாத்தையும் எடுத்து சொன்னாங்க. எடுத்து சொல்லி சரி வந்து நான் வந்து வீட்டில் வந்து ஒரு சின்னதாக ஒரே ஒரு ஒரே ஒரு மிஷின் போட்டுக்கிட்டு என் குடும்பத்தை என் பசங்களை வந்து படிக்க வச்சுக்கிட்டு எனக்கு அந்த வந்து ஊதியம் பத்தலை, வீட்டிலே பண்ணிகிட்டு இருந்தேன். மேற்கொண்டு இது மூலயமா எனக்கு கிடைச்ச அந்த இதில் அப்ளை பண்ணி நான் அவங்க சொன்னதுனால நான் அதை வந்து அப்ளை பண்ணேன். அவங்க கேட்ட விஷயத்தை எல்லாத்தையும் டாக்குமெண்ட்ஸ் மொத்தம் நான் ரெடி பண்ணி கொடுத்தேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு லட்ச ரூபாய் எனக்கு லோன் சேங்ஷன் ஆச்சு. நான் வந்து அது ஒரு தொழில் கடை பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் த தனியாக பண்ணியிருந்த ஒரு விஷயத்த வந்து இன்றைக்கி வந்து நான் பெரிய லெவலில் பண்ண எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த காசு ஒரு மூணு நாலு மிஷின் போட்டு நாலு ஒர்க்கர்ஸ்க்கு நான் வேலை கொடுத்துட்ருக்கேன் இப்போது.
வணக்கம், என் பேர் சங்கீதா. நான் இதே ஏரியா தான், வடுங்குட்ட ஹாஸ்பிட்டல். டிஆர் டைலர் வந்து முட்டுக்கூர்லேருந்து வந்து இங்கே கடை வச்சாங்க. இந்த கடையில் வேலைக்கு ஆட்கள் வேணும்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. நான் வந்து இந்த கடையில் வேலை செஞ்சிட்ருக்கேன். ரெண்டு வருஷமாக வேலை செய்கிறேன். இவங்க மாதம் எட்டாயிரம் ரூபாய் எனக்கு தர்றதுனால என்னோடய குடும்பத்துக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நான் இங்கே புதுசாக வந்து தான் சேர்ந்தேன். சேர்ந்துட்டு இவங்களே டைலரிங் சொல்லி கொடுத்தாங்க. டைலரிங்லேருந்து ஆரி ஒர்க்லேருந்து எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கோங்க.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக லேடிஸ் ஐட்டம் தான். வந்து ஆரி ஒர்க் பண்ணுறோம், டிசைனர் ப்ளவுஸ் பண்ணுறோம், யூனிஃபார்ம்ஸ் பண்ணுறோம். ஃபுல்லாக லேடிஸ் ஐட்டம் வந்து வந்து எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறோம். எனக்கு வந்து இந்த வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்து மூலயமா வந்து அறிமுகமாகி எனக்கு வந்து இந்த லோனுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணி நல்லபடியாக எனக்கு முடித்து கொடுத்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் தனியாக இருந்து எனக்கு வந்து இப்போ நான் பெரிய ஒரு மூணு நாலு பேருக்கு ஒர்க்கர்ஸ் வச்சு வேலை செய்கிற அளவுக்கு வந்து என்னை வந்து இந்த வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்து மூலிமா லோன் கிடச்சி நான் இன்றைக்கி நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கேன். கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கார்மெண்ட்ஸில் ஒர்க் பண்ணியிருந்தேன். அங்கே ஒரு மூணாயிரம் இல்லை நாலாயிரம் அப்படி தான் சேலரி கிடைக்கும். அதுக்கப்புறம் மேரேஜ் ஆச்சு. மேரேஜ் ஆச்சு எனக்கு எல்லாம் ஒன்றா ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கும். எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. ரெண்டு பசங்களும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாப்பா ப்ளஸ் டூ படிக்கிறா, சின்ன வந்து நைன்த்து படிக்கிறான். என்னால் வந்து பார்த்தீங்கன்னா tailoring மண் மேற்கொண்டு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்னால் தொடர முடியல. வீட்டில் தான் சின்னதாக பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வெளியே வேலைக்கு போனேன். அங்கேயும் எனக்கு ஊதியம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாயிரத்துலேருந்து ஆறாயிரம் வரைக்கும் தான் கிடச்சிது. என் ஹஸ்பண்ட் வந்து அலுமினியம் ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறாரு. அவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் தான் வரும். நாங்கள் ஜாயின்ட் ஃபேமிலி அப்படின்றதுனால எங்கள் ஃபேமிலியை ரன் பண்ண முடியல. மேற்கொண்டு வந்து சின்னதாக நான் ஒரே ஒரு மிஷின் போட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு இந்த வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்து மூலயமா எனக்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்சு எனக்கு வந்து என்னை வந்து அணுகுனாங்க. நான் வந்து நட்சத்திர மகளிர் குழு அப்படின்ற குழுவில் நான் பத்து வருஷமாக மெம்பராக இருக்கேன். அது மூலயமா எனக்கு வந்து இந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு. நீங்கள் வந்து இது பண்ணலாமே, உங்களுக்கு இது மாதிரி ஒரு திட்டம் இருக்குது, அது வந்து நீங்கள் செயல்படுத்துங்க வாங்க அப்படின்னு எங்களுக்கு எடுத்து சொல்லி ஒரு மீட்டிங்கில் எங்களுக்கு எல்லாத்தையும் சொன்னாங்க. அது மூலயமா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தை கிளையை போய் அணுகணும். அவங்க வந்து எனக்கு இந்த விஷயத்தை பற்றி எல்லாத்தையும் எடுத்து சொன்னாங்க. அது மூலயமா எனக்கு நான் ஒரு மூணு லட்ச ரூபாய் நான் அப்ளை பண்ணேன். அது எனக்கு வந்து நல்லபடியாக எல்லா டாக்குமெண்ட்டும் கேட்ட டாக்குமெண்ட் எல்லாத்தையும் நான் நல்லபடியாக கொடுத்தேன். அவங்களும் எனக்கு ஷார்ட் பீரியடில் எனக்கு இந்த லோன் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. அது மூலயமா இன்றைக்கி வந்து நான் ஒரு நாலு மிஷின் எடுத்து போட்டு ஒரு நாலு ஒர்க்கர்ஸ்க்கு நான் வேலை கொடுக்குறேன். ஏன்னா வந்து என்னுடைய தொழிலும் வாழ்ந்திருக்கு. நான் அந்த நாலாயிரம் அஞ்சாயிரத்துக்காக நான் மாதமெல்லாம் கஷ்டப்பட்டேன். இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் எனக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்குது. அது மூலயமா என் பசங்களை நல்லபடியாக படிக்க வைக்கிறேன். என் குடும்பத்தை நல்லபடியாக ரன் பண்ணுறேன். நாங்களும் சரி எங்கள் ஃபேமிலியும் சரி நல்லபடியாக இருக்கும். இதுக்காக தமிழக அரசுக்கு வாழ்ந்து காட்டுவோம் திட்ட தமிழக அரசுக்கு முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் இந்த வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தில் பணிபுரிகிற அனைத்து உறுப்பினர்களுக்கும் மிக்க நன்றி. எல்லாருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன்.